அருளின் வாழ்க்கை. கிராமத்து ஓரத்தில் உள்ள ஒரு சிறிய வீட்டில் பன்னிரண்டு வயது சிறுவன் அருள் வசித்தான். பிறந்த நாளிலிருந்தே அவன் குடும்பம் கடினமான ஏழ்மையில் இருந்தது. ஆனால் அவனது மனதிற்குள் ஒளி இருந்தது, இயேசுவின் மீது அன்பு. அருளுக்கு பள்ளியில் பல நண்பர்கள் இருந்தனர். ஆனால் அவர்கள் எல்லோரும் வேறு விதமாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் பலர் பொய்களை கூறி, பிறரை ஏமாற்றி, ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்களில் மட்டுமே ஆர்வம் கொண்டிருந்தார்கள். அருள் மட்டும் இதை வெறுத்தான். நாம் இயேசுவைப் போல வாழ வேண்டும் என்று அவன் உணர்ந்திருந்தான். நண்பர்களின் கேலிகள். ஒரு நாள் பள்ளியில் அருளின் நண்பர்கள் அவனிடம் சொன்னார்கள், அருள், நீ எப்போதும் கோவிலுக்குப் போகிறாய், வேதாகமம் படிக்கிறாய், ஏன் அவ்வளவு கடினமாக வாடுகிறாய்? வந்து நம்முடன் விளையாடு, வேடிக்கையாக இரு. ஆனால் அருள் மட்டும் முடிவாக சொன்னான், இல்லை, நான் இயேசுவை பின்பற்றவே விரும்புகிறேன். ஏதாவது தவறானது என்றால் நான் செய்ய மாட்டேன். இதை கேட்ட நண்பர்கள் கேலி செய்தனர். நீ வாழ்க்கையை புரிந்து கொள்ளவில்லை, நீ எதையும் அனுபவிக்கவில்லை. அருளுக்கு இதனால் மனம் உடைந்தது. அவன் மிகவும் தனியாக உணர்ந்தான். கடினமான தேர்வு. ஒரு நாள் பள்ளியில் நண்பர்கள் ஒரு தவறான செயலில் ஈடுபட்டனர். அவர்கள் ஆசிரியரிடம் பொய் சொல்லி சில பரிசுகளை அபகரிக்க முயன்றனர். அருளையும் இணைந்து கொள்ள அழைத்தனர். அருள் மனம் தளர்ந்தான். நான் இப்போது அவர்களை விட்டுவிட்டால் அவர்களை என்றும் இழந்து விடுவேன். ஆனால் பொய் சொன்னால் இயேசுவை இழந்து விடுவேன். அவன் இயேசுவின் வார்த்தைகளை நினைத்தான், உண்மை உன்னை விடுவிக்கும். யோவான் எட்டு முப்பத்திரண்டு. அருள் நம்பிக்கையுடன் மறுத்தான். நான் இந்த தவறை செய்ய மாட்டேன். நீங்கள் என்னை இழந்து விடுவீர்கள் என்றால் அதற்கு தயாராக உள்ளேன். ஆனால் இயேசுவை நான் ஒருபோதும் இழக்க மாட்டேன். தனிமை, ஆனால் ஆறுதல். அருளின் நண்பர்கள் அவனை தவிர்த்தனர். அவனது பள்ளி நாட்கள் மிகவும் தனியாக மாறின. அவன் நிறைய அழுதான். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துக்கம், இயேசுவே? அன்றிரவு அவன் வேதாகமத்தை திறந்து பார்த்தபோது அவன் கண்களில் ஒரு வசனம் விழுந்தது. நீங்கள் என்னை விடுத்துப் போனாலும் நான் உங்களை ஒருபோதும் விடமாட்டேன். எபிராயர் பதிமூன்று ஐந்து. அருளின் கண்கள் நீரால் நிரம்பியது. அவன் புரிந்து கொண்டான், இயேசு ஒருபோதும் தனியை விட்டுவிடமாட்டார். இயேசுவின் வெற்றி. காலம் சென்றது. அருள் நல்ல மாணவனாக வளர்ந்தான். அவனது நேர்மையால் பள்ளியில் அனைவரும் அவனை மதிக்கத் தொடங்கினர். ஒரு நாள் அவனை விட்டு சென்ற நண்பர்கள் திரும்பி வந்தனர். அருள், நாங்கள் தவறு செய்தோம். நீ மட்டும்தான் உண்மையானதை பிடித்திருந்தாய். நாங்களும் இப்போது இயேசுவை பின்பற்ற விரும்புகிறோம். அருள் கண்களில் கண்ணீருடன் அவர்களை அன்பாக தழுவினான். அவன் நண்பர்களை இழந்திருந்தான். ஆனால் இறுதியில் அவர்களையே மீண்டும் இயேசுவிடம் கொண்டு வந்தான். முடிவுரை. இந்த அருளின் கதையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இயேசுவின் வழியில் நடப்பது எளிதல்ல. ஆனால் இறுதியில் அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமாக மாறும். நமக்கு உலகம் விரோதமாக இருந்தாலும் இயேசு நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்.